நீட் எதற்கு தேவை? கிராமப்புற மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற முடியுமா? அரசு பள்ளியிலே படிக்கும் மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற முடியுமா என்று தொடர்ந்து இந்த குரல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒலித்து வருகிறது. ஆனால் அரியலூர் அனிதா அவர்கள் மரணத்திற்கு பிறகு, தற்கொலைக்கு பிறகு இந்த தேசம் முழுவதும் இது தேவையா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறு வரை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த நீட்டை தமிழ்நாட்டிற்கு விடவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த பிறகு நீட்டை அனுமதித்தார். ஆனால் இந்த நீட் எவ்வளவு நம்முடைய குழந்தைகளை, தமிழ் குழந்தைகளை பலி வாங்கியிருக்கிறது, தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரிய பட்டியலே இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு புதிய ஆட்சி அமர்ந்தவுடன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினார். ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களையும் நேசிப்பவர், இந்திய மக்களையும் நேசிப்பவர். உடனே அந்த தீர்மானத்தை மேதகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் அதை அப்படியே வைத்துக் கொண்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார். எந்த காலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு ஆளுநரை தமிழ்நாடு கண்டதில்லை என்பது போன்று அவருடைய பணி தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிறது. எதற்கெடுத்தாலும் எதிர்கட்சிகள் இது காங்கிரஸ் காலத்தில் தான் முதல் முதல் கொண்டு வரப்பட்டது என்று ஒரு உண்மைக்கு புறம்பான பரப்புரையை செய்து வருகிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில இது விவாதிக்கப்பட்டது, நாடாளுமன்ற மேலவை குழுக்கு பரிந்துரைக்கப்பட்டது, அதனுடைய தீர்ப்பெல்லாம் வந்திருக்கிறது, பரிந்துரைகள் எல்லாம். மாடர்ன் டென்டல் காலேஜுடைய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் மூலமாக தமிழ்நாட்டை சார்ந்த உச்சநீதிமன்ற நீதியரசர் பானுமதி அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீட் என்பதையெல்லாம் தமிழ்நாடு அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்து கொள்ளலாம், தேவை என்றால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றி அதை தேவையில்லை என்று நீங்கள் முடிவெடுக்கலாம் என்று. ஆனால் ஆளுநரும் ஒன்றிய அரசும் இதன் பிடிவாதமாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? இந்த நீட் என்பது ஒரு வணிக வியாபாரமாக மாறி இருக்கிறது. பல லட்சம் கோடிகள் ஆண்டுக்கு வருமானத்தை எடுக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு முன் உதாரணம் தமிழ்நாட்டை சார்ந்த உதித் சூர்யாவுடைய வழக்கு. எப்படி உதித் சூர்யா வழக்கு வெளியே வந்தது? எப்படி ஆள்மாறாட்டம் செய்தார்கள்? இது நடந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் தற்போது குஜராத்தில எப்படி ஆள் மாறாட்டம் செய்தார்கள்? உங்களுக்கு தெரிந்த பதிலை மட்டும் எழுதுங்கள், தெரியாததை விட்டுவிட்டு வந்துவிடுங்கள். அந்த மாணவர்களுக்காக ஆசிரியர்களே எழுதுவார்கள். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை. ஆள் மாறாட்டம் செய்வது, ஆசிரியர்களே தேர்வை எழுதுவது, பிறகு கிரேஸ் மார்க் என்று கூடுதல் மதிப்பெண் வழங்குவது. சட்டத்தில் இல்லாதையெல்லாம் மோடியுடைய அரசு நீட்டிலே நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. ஆக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில உச்ச நீதிமன்றத்தில் இது தடுப்பாணையில் இருந்தது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு சங்கல்ப் என்ற இயக்கம், ஆர் எஸ் எஸ் நாக்பூரில் இயக்கின்ற இயக்கம், மனுதாரராக போய் மனுதாரர் சங்கல்ப் இயக்கம், வாதியாக இவர், பிரதிவாதியாக ஒன்றிய அரசு. என்ன நடந்தது உச்ச நீதிமன்றத்தில்? நீட்டு நடத்தலாம் என்று அனுமதி பெற்றார்கள், தீர்ப்பை வாங்கினார்கள், நீட்டை கொண்டு வந்தார்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், இப்பொழுது இருக்கின்ற நட்டா அவர்கள், அன்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், எங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஒரே சீரான பாடத்திட்டங்கள் வரும்பொழுது நாங்கள் அதை எடுத்துக் கொள்கிறோம், அது வரும் வரை அனுமதிக்க மாட்டோம் என்று விலக்கு வாங்கி வந்தார். அதற்கு பிறகு எல்லா கதையும் தெரியும். ஆனால் இப்பொழுது நீட் இந்த வணிகமயமாக்கப்பட்ட பிறகு ஒரு ஒரு கல்வி பயிற்சி நிறுவனங்களும் பள்ளிக்கூடத்தில ஒரு அலுவலகத்தை திறக்கிறார்கள். நீங்கள் சேர வேண்டும் என்றால் நீட் தேர்விற்கும் பணத்தை கட்ட வேண்டும், லட்சக்கணக்கான பணங்கள். கிராமப்புற மாணவர்கள் எப்படி இதில் சேர முடியும்? ஏழை எளிய மாணவ மாணவிகள் எப்படி இந்த தேர்ச்சியில வெற்றி பெற முடியும்? இது சாதாரண மாமனிதன் மக்களுக்கு தெரிகிறது என்றால் மாமனிதன் என்று சொல்லுகின்ற மோடிக்கும் தெரியவில்லை, ஒன்றிய அரசிற்கும் தெரியவில்லை. ஆனால் தற்கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு யாரும் கண் திறந்து பார்க்க மாட்டார்கள், காது கொடுத்து கேட்க மாட்டார்கள், மௌனியாக இருப்பார்கள். யார் இறந்தால் என்ன அவர்களுக்கு? பைஜு நிறுவனம் போன்ற கல்வி நிறுவனங்களால் லட்சக்கணக்கான கோடிகள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு வடநாட்டிற்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் பின்புலமாக நடத்துகிறது. இதையெல்லாம் கேட்டால் ஒரே ஒரு வார்த்தை மூடி மறைத்து விடுவார், காங்கிரஸ் காலத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டது என்று. ஒருபோதும் காங்கிரஸ் காலத்தில் நீட்டு வரவில்லை. பாஜக அரசு வந்த பிறகுதான் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த தலையாணை இருந்த அந்த வழக்கை ஊசி தட்டி எழுப்பி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களில் இந்த நீட்டை கொண்டு வந்தார் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இது நீட்டு தேவையா? தமிழ்நாட்டு குழந்தைகள் எல்லாம் தேர்வு எழுத போனால் உடைகளை கத்திரிக்கோளால் வெட்டுகிறார்கள்.
கம்மலை கைட்டி வைக்கின்றார்கள், மூக்குத்தி போட்டு போக கூடாது, தாலியை கைட்டி வைத்து விட்டு உள்ள போ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தால், நிறுவனங்களை சரி செய்தால் உடனே அவர்களுக்காக தேர்வு ஆணையர்கள், ஆசிரியர்களே அவர்களுக்கு தேர்வை எழுதுகிறார்கள். எப்படிப்பட்ட அநியாயம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகிய தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, வேறொரு மாநிலங்களுக்கு ஒரு நீதியாக இருக்கிறது. இந்த என்டிஏ என்று சொல்லுகிறார், நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சி. எவ்வளவு பெரிய அட்டுழியம்! இந்த நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சியே தவறு செய்கிறது, வேலியே பயிரை மேய்கிறது. அப்போது எப்படி அந்த தேர்வு ஒழுங்காக நடக்கும்? முன்பு கேள்விப்பட்டது, கல்வி நிறுவனங்கள் முறைகேடில் இறங்குகிறது, ஆள்மாறாட்டம் செய்கிறார்கள், அங்கே நடுவராக போகிற ஆசிரியர்கள் தவறு செய்கிறார்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு என்று வருட வருடம் கேள்விப்பட்டோம். முதல் முறையாக இந்த ஆண்டு தேர்வு முகமை அந்த என்டிஏ நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சியை தவறு செய்திருக்கிறது. வேண்டியவர்களுக்கு கூடுதலாக ஒரு மதிப்பெண், வேண்டாதவர்களுக்கு மதிப்பெண் இல்லை. இது வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் எப்படி நாம் தரம் பிரித்து பார்க்க வேண்டும் என்றால், பணம் கொடுத்தால் மருத்துவராகலாம், பணம் கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு மதிப்பெண் போட மாட்டார்கள். இப்படிதான் பாஜக அரசு ஆட்சி இந்த ஒரு கொடூர செயலை மாணவ மாணவிகளுக்கு எதிராக தொடர்ந்து செய்து வருகிறது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலிக்கு வரும்பொழுது பரப்புரையிலே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் எந்தெந்த மாநிலங்களுக்கு தேவையோ நீங்கள் நீட்டை வைத்துக் கொள்ளலாம், தேவையில்லை என்றால் அதற்கு விலக்கு அளிக்கப்படும், மாநில சுயாட்சி என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்து மீண்டும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று கூட உச்ச நீதிமன்றத்தில் மோடி அரசிற்கு மிகப்பெரிய கொட்டு வைத்திருக்கிறார்கள். தவறு நடந்திருக்கிறதா இல்லையா, எத்தனை சதவீதம் தவறு நடந்திருக்கிறது என்பது பிரச்சனை இல்லை. ஒரு சதவீதம் தவறு நடந்தால் கூட தவறுதான், நீங்கள் இன்று மாலைக்குள் பதிலை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நீட்டு வேண்டாம். நம்முடைய மாண்புமிகு ஆசிரியர் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நீட்டை ஒழிப்போம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே புதியதாக பதவியேற்றிருக்கின்ற இடது பக்கம் வலது பக்கம் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபுவையும் துணைக்கு வைத்துக் கொண்டு நடக்கின்ற ஆட்சி எவ்வளவு நாட்கள் நடக்கும் என்று தெரியாது. இப்பொழுதே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஓட்டெடுப்பில் சிலர் கலந்து கொள்வார்களா? வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற்றால் எத்தனை மாதங்கள் இந்த ஆட்சி நீடிக்கும்? கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேறுவதற்கு இப்பொழுதே வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசு, மோடி அரசு, தமிழக மாணவர்களை, கிராமப்புற மாணவர்களை, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை வஞ்சிக்க வேண்டாம். நீட்டை உடனே அகற்றுங்கள். எப்பொழுது அந்தந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அப்பொழுது அவரவர்கள் அந்த நீட்டை எடுத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி இந்த கண்டன உரைக்கு வாய்ப்பளித்த ஆசிரியர் அவர்களுக்கும் திராவிட கழகத்திற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த போராட்டம் தொடர வேண்டும், விடக்கூடாது, நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.